கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பான தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கு இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை சரியாக பதினோரு மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவர் என்னோடு ஏவின இடைப்பட்ட ஒரு காரியத்தை இந்த காணொலியின் மூலமாக உங்களுக்கு முன்பாக கொண்டு வர நான் விரும்புகிறேன். அன்பானவர்களே, அதுக்கு முன்பாக ஒரு சில காரியங்களை உங்களுக்கு நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது இப்போ வந்து வீடியோ எடுக்கிறதுக்கான வசதி எனக்கு இல்லை. ஏன்னா இந்த கூடாரத்தை ரிப்பேர் பண்ணக்கூடிய இந்த வேலையில் நான் ஈடுபட்டிருக்கிறதுனால நான் ஒரு சின்ன கேமரா ஸ்டாண்டு நான் செஞ்சு வச்சுருந்தேன். அது உடஞ்சி போச்சு அது உடஞ்சி போச்சு இந்த வேலையில் ஏதோ அதுக்கு மேலே விழுந்து உடஞ்சி போச்சு. நான் இப்போ தற்சமயம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் எனக்கு முன்னாடி ஒரு இதில் தூக்கி வச்சு தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆவியானவர் என்னோடு பேசுனதுனால எப்படியாவது இதை பண்ணணும்னு சொல்லி. அப்புறம் இந்த பேனருக்கு பின்பக்கம்லாம் எல்லாம் ரொம்ப அசிங்கமாக இருக்கும், ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ஆகவே அது தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை மறைப்பதற்காக தான் இதை நான் போட்டிருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? கூடாரத்தில் வேலை முடியலை, ஆகவே பெர்மனெண்ட்டாக செட் பண்ண முடியாது. டெம்ப்ரவரியாக தான் இதை பண்ணியிருக்கேன். ஒருவேளை செவ்வாய்க்கிழமை நாளை மறுதினம் இந்த வேலையை ஆரம்பிக்க ஆரம்பித்து வேலையை செய்வோம் அப்படின்னு நினைக்கிறேன். வெல்டரை பார்த்துருக்கேன். நாளை மறுதினம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்பான தெய்வ பிள்ளை, அதுக்கு முன்னே காற்று, நான் இப்போ கூட காற்று பயங்கரமாக தான் அடிக்குது. டப்புன்னு ஒரு காற்று அடித்து தான் ஓட்டை தூக்கி போட்டு, அதே மாதிரி ஒரு காற்று இப்போ அடிச்சு தான் நான் நடு நடுங்கி போயிட்டேன். அன்பானவர்களே, பயமாக தான் இருக்குது, பயமாக தான் இருக்குது. இப்பவும் காற்று அடிச்சுட்டு தான் இருக்குது. நான் மிகுந்த பயத்தோடு நெருக்கத்தில் தான் நான் இந்த காணொலியை பதிவு பண்ணுறேன். அதான் இப்போ நான் பரிசுத்த ஆவியானவர் என்னோடு பேசிய ஒரு காரியம், மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று.
அதில் பின்பகுதி, சரிங்களா? பின்பகுதியை வாசிக்கும் பொழுது, அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, ஆயக்காரரும் வேசிகளும் உங்களுக்கு முன்னே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறார்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படிங்கிறார். அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஆயக்காரரும் வேசிகளும் உங்களுக்கு முன்னே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறார்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். மெய்யாகவே அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப சத்தியமா அப்படின்னு அர்த்தம். நம்ம கிறிஸ்தவத்தில் நம்ம சத்தியம் விடக்கூடாது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு மெய்யாகவே அப்படின்னா அந்த அர்த்தம். உண்மையாகவே உங்களுக்கு முன்பாக ஆயக்காரரும் வேசிகளும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறார்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஏன் அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன். அப்போ பரிசுத்த வேதாகமத்தை வாசித்து தியானித்து பார்க்கும் பொழுது அதெல்லாம் தெளிவாக விளக்கமாக சொல்கிறதுக்கு எனக்கு அதுக்கான வசதி இல்லை, நேரமும் இல்லை, சரிங்களா? ஆகவே நான் சுருக்கமாக சொல்கிறேன். முதல்ல பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிற இந்த தேவனுடைய ராஜ்யம் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா? தேவனுடைய ராஜ்யம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது, ரொம்ப முக்கியமானது. ஆனால் நானும் பார்க்குறேன், நூற்றுக்கு நூறு சதவீதம் எந்த போதகர்களும் எந்த சுவிசேஷகர்களும் தேவனுடைய ராஜ்யம் என்று சொல்லுவதே கிடையாது. நீங்கள் வேணா சோதித்து பாருங்கள். நான் பல வருஷமாக நான் சோதித்து பார்த்துருக்கிறேன். ஒருவருமே தேவனுடைய ராஜ்யம் அப்படின்னு சொல்றது கிடையாது. தேவராஜ்யம் அப்படின்னு சொல்றாங்க. தேவராஜ்யம் அப்படின்னு மட்டும்தான் சொல்றாங்க. அன்பானவர்களே, புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய ராஜ்யம் அப்படின்னு யாருமே சொல்லுவதில்லை. முத காரணம் முத காரணம் ஏன் ஆயக்காரரும் வேசிகளும் உங்களுக்கு முன்னே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறார்கள்? அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை விசுவாசிக்கிறார்கள். தேவனுடைய ராஜ்யத்தை தேவனுடைய ராஜ்யம் என்று சொல்லுகிறார்கள். தேவனுடைய ராஜ்யத்துக்காக அவர்கள் கொடுக்கிறார்கள், அவர்கள் கொடுக்கிறார்கள். ஆனா நீங்க தேவனுடைய ராஜ்யத்தை தேவனுடைய ராஜ்யம் என்று சொல்லுவதில்லை, தேவராஜ்யம் என்று சொல்லுகிறீர்கள். பாதிய நீங்க விட்டுறீங்க. உடைய அப்படின்னா அது அவருக்குரியது, அது அவருக்கு சொந்தமானது. அதை யாருக்குமே சொல்லதுக்கு விருப்பம் இல்லை. தேவராஜ்யம் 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 அப்படின்னு சொல்லியே தங்களுக்காகவே எல்லாம் செய்றீங்க, அவங்களுக்காகவே.
ஆவியானவர் என்னோடு பேசுனதை சொல்றேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஒரு ஒரு போதகர் உண்டா தேவனுடைய ராஜ்யம் என்று சொல்றவங்க, பிரசங்கம் பண்றவங்க? அன்பானவர்களே, தேவனுடைய ராஜ்யத்துக்காக யாருமே செய்வதில்லை என்று ஆவியானவர் சொல்றார். தேவராஜ்யம் என்று சொல்லி சொல்லி தங்களுக்காகவே எல்லாம் செய்றாங்க அப்படின்னு சொல்றார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் அப்படிப்பட்டவங்களை தான் ஃபாலோ பண்றீங்க. எல்லாரும் வேதாகமத்தை வச்சிருக்கீங்க தானே? எல்லாரும் வேதாகமத்தை வேதாகமத்தை வாசி வாசிக்கிறீங்க தானே? கேட்கக்கூடாதா? யாராவது கேட்கக்கூடாதா? பாஸ்டர், தேவராஜ்யம்னு பைபிளில் எங்க இருக்கு பாஸ்டர் அப்படின்னு கேட்கக்கூடாதா? ஏன் உடைய அப்படிங்கிறத நீங்க விட்டுறீங்க பாஸ்டர். அன்பானவர்களே, ஆகவே எச்சரிக்கையா இருங்கள், எச்சரிக்கையா இருங்கள். சரிங்களா? அவங்க கட்டுற ஆலயம், அவங்க நடத்துகிற சபை, அவங்க வாங்குற காணிக்க எல்லாமே அவங்களுக்காகவே, அவங்களுக்காகவே, தேவனுடைய ராஜ்யத்துக்காக கிடையாது, தேவனுடைய ராஜ்யத்துக்காக கிடையாது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆவியானவர் இன்னொரு என்னோடு பேசுனதை நான் பேசுகிறேன், எனக்கு எந்த பயமும் கிடையாது. சரிங்களா? என்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் எங்கேயாவது எந்த சபைக்காவது ஆராதனைக்கு போங்க பாஸ்டர், எந்த சபைக்காவது ஆராதனைக்கு போங்க. ஆண்டவர் என்ன போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கும்போது நான் எப்படி போவேன்? அவங்க ஆண்டவருக்காக செய்யலையே, தங்களுக்காகலாம் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொல்றாரு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதை ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னு சொன்னா, இருபத்தெட்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கும் போது, ஆயினும் உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? ஒரு மனுஷனுக்கு இரண்டு குமாரர் இருந்தார்கள். மூத்தவனிடத்தில் அவன் வந்து, மகனே, நீ போய் இன்றைக்கு என் திராட்சை தோட்டத்தில் வேலை செய் என்றான். அதற்கு அவன் மாட்டேன் என்றான். ஆகிலும் பின்பு அவன் மனஸ்தாபப்பட்டு போனான். இளையவனிடத்திலும் அவன் வந்து அப்படியே சொன்னான். அதற்கு அவன் போகிறேன் ஐயா என்று சொல்லியும் போகவில்லை. அன்பானவர்களே, நீங்க புரிஞ்சுக்குங்க, ஒருத்தன் தேவனுடைய ராஜ்யத்துக்காக தேவனுடைய ராஜ்யத்துக்காக போய் வேலை செய் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அவன் முடியாது அப்படின்ட்டான். மூத்த மகன் முடியாதுன்னு சொல்லிட்டான். ஆனால் பின்னால் மனஸ்தாபப்பட்டு போனான். ஆனால் இன்னொருத்தங்கிட்ட போய் சொல்றான், இளையவங்கிட்ட. அவன் என்ன சொல்றான், போகிறேன் ஐயா, போகிறேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போகல. இன்னைக்கு இதான் நடக்குது, இன்னைக்கு இதான் நடக்குதுங்க. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க தேவனுடைய ராஜ்யத்துக்கு தான் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இல்லை இல்லை, ஆராதனை ஆராதனை எல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு. ஆண்டவர் விரும்புகிற ஆராதனை கிடையாது, எங்கேயுமே கிடையாது, எங்கேயுமே இல்லை. இதெல்லாம் பல வருஷமா நான் பார்த்து மனம் நொந்து வேதனைப்பட்டு ஆண்டவர் என்கிட்ட போகாத அப்படின்னு சொல்லனால தான் நான் போகாமல் உட்காந்துட்டு இருக்கேன். இங்கேயே நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன் அன்பானவர்களே, சரிங்களா? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல, எல்லாரும் இன்னைக்கு ஆராதனை ஆராதனை அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கீங்க, போங்க. ஆனா பவுல் அப்போஸ்தலன் என்ன சொல்றாரு தெரியுமா? அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. ஆராதனை வேற, புத்தியுள்ள ஆராதனை வேற. புத்தியுள்ள ஆராதனை வேற. புத்தியுள்ள ஆராதனை என்பது சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பது, சரீரங்களை வேதனைப்படுவதற்கு, கஷ்டப்படுவதற்கு, ரத்தம் சிந்துவதற்கு, பாடுபடுவதற்கு ஒப்பு கொடுப்பது, அதுதான் புத்தியுள்ள ஆராதனை என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார். தேவனுடைய ராஜ்யத்துக்காக, தேவனுடைய ராஜ்யத்துக்காக, தேவராஜ்யத்துக்காக இல்ல, தேவராஜ்யத்துக்காக இல்ல. அன்பானவர்களே, புரிந்து கொள்ளுங்கள், வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். தேவராஜ்யம் அப்படின்பது ஒரு தனி மனிதனுக்குரியது, ஒரு தனி மனிதனுக்குரியது. தேவனுடைய ராஜ்யம் என்பது அது தேவனுக்கு உரியது, அது தேவனுக்கு உரியது. அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்பது கிறிஸ்துவினுடைய ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம். அதற்காக நான் என் சரீரத்தை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறேன், ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறேன். அதற்காக நான் வேதனைப்படுகிறேன், பிரயாசப்படுகிறேன், ரத்தம் சிந்துகிறேன் தேவனுடைய ராஜ்யத்துக்காக. சரீரத்தை ஜீவ பலியாக தேவனுடைய ராஜ்யத்துக்காக ஒப்பு கொடுப்பதுதான் புத்தியுள்ள ஆராதனை.
காசு பணத்தை கொடுத்துட்டு அப்படியே போறதில்லை புத்தியுள்ள ஆராதனை. ஒரு ஒரு சர்ச்சுக்கு போறீங்க, ஒரு ஆராதனைக்கு போறீங்க, காணிக்கை கொடுக்குங்க, அள்ளி அள்ளி கொடுக்குங்க, அள்ளி அள்ளி கொடுக்குங்க. இல்லை, அது புத்தியுள்ள ஆராதனை இல்லை. பரிசுத்த வேதாகமம் தெளிவாய் சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அந்த வசனத்தை நான் தேடி தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. அன்பானவர்களே, உன் வாத்தியங்களின் இரைச்சல்களை அப்புறப்படுத்த, அது எனக்கு அரோசிகமாக இருக்கிறது அப்படிங்கிறார் ஆண்டவர். இன்னைக்கு ஆராதனை அப்படின்னு சொன்னா மியூசிக் இல்லாம ஐயோ கேட்க முடியல, உட்கார முடியல. பாக்ஸு ஸ்பீக்கர் பாக்ஸ் எல்லாம் பாருங்க, நூற்று கணக்கில் கொண்டு வந்து இறக்கிருந்தாங்க ஒரு கன்வென்ஷன் அப்படின்னு சொன்னா. ஒரு ஒரு பாட்டு கேட்க, ஒரு மியூசிக் கேட்க எந்த அளவுக்கு கூட்டம் வருதோ அந்த அளவுக்கு ஒரு நாலு ஸ்பீக்கர் போதாது, பெரிய ஸ்பீக்கர் ஒரு பத்து ஸ்பீக்கர் போதாது, நூற்று கணக்கான ஸ்பீக்கர் உள்ளே இருக்க முடியல. அந்த இதய பலவீனம் உள்ளவங்க அந்த சத்தத்தில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா செத்தே போவாங்க. அவங்க இதய துடிப்பு நின்னே போயிடும். சர்ச்சில் அப்படிதான், எத்தனை ஸ்பீக்கர் எப்பா ஒரு சர்ச்சில், எத்தனை மியூசிக், டும் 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 டும்னு அப்படி இடிஞ்சு விழுத மாதிரி சவுண்டு. அன்பானவர்களே, நார்மலா இருந்தா போதாதா? இதை தான் எதிர்பார்த்து எல்லாரும் போறாங்க. அன்பானவர்களே, புத்தியுள்ள ஆராதனை இல்லை அது. சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பதுதான் புத்தியுள்ள ஆராதனை. உங்க சரீரத்தை ஒப்பு கொடுத்துருக்கீங்களா? அன்பானவர்களே, இன்னைக்கு ஆண்டவர் இன்னைக்கு இதை பேசு அப்படின்னு சொன்னாரு, நான் பேசுறேன், அதனால தான். ஆனா ஆயக்காரரும் வேசிகளும் சரீரங்களை ஒப்பு கொடுத்தார்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்காக. தங்களுடைய எல்லாவற்றையும் தேவனுடைய ராஜ்யத்துக்காக ஒப்பு கொடுத்தார்கள் கொடுத்தார்கள். அவங்க நீங்க எதிர்பார்க்க மாதிரி ஆராதனைக்கெல்லாம் போகல. நீங்க எதிர்பார்க்க மாதிரி, நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க ஆராதனைக்கெல்லாம் போகல, அவங்க சர்ச்சுக்கெல்லாம் போகல. சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, நம்ம எல்லாருமே அந்த வழியை விட்டு நம்மளை திருப்பிட்டாங்க. அந்த வழியை விட்டு இப்போ திருப்பிட்டாங்க. எச்சரிக்கையா இருங்க, எச்சரிக்கையா இருங்க அன்பான தெய்வ பிள்ளைகளே. அதனாலதான் ஆயக்காரரும் வேசிகளும் உங்களுக்கு முன்னே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறார்கள். உங்களுக்கு முன்னே பிரவேசிக்கிறார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? புத்தியுள்ள கன்னிகைகள் உள்ளே பிரவேசித்தார்கள், கதவு அடைக்கப்பட்டது, கதவு அடைக்கப்பட்டது. பின்னால வந்த புத்தி இல்லாத கன்னிகைகள் வந்து கதவை தட்டினாங்க, கூப்பிட்டாங்க, கூக்குரலிட்டாங்க, சத்தம் போட்டாங்க. அக்கிரம செய்கைக்காரரே உங்களை அறியேன் அப்படின்ட்டார்.
பின்னால வாரவங்களுக்கு கதவு அடைக்கப்படும், பூட்டப்படும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, எச்சரிப்பின் செய்தி இது. நீங்க கேட்டாலும் சரி, கேட்காட்டாலும் சரி, நீங்க விசுவாசித்தாலும் சரி, நீங்க விசுவாசிக்காவிட்டாலும் சரி, நீங்க நம்பினாலும் சரி, நீங்க நம்பாவிட்டாலும் சரி, அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் தேவனுடைய ராஜ்யத்துக்காக என்னுடைய சரீரத்தை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து அதற்காக நான் உழைத்து கொண்டிருக்கிறேன், அதற்காக நான் செலவு பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆனா எல்லாரும் தேவ ராஜ்யத்துக்காக, அப்படி ஒரு வார்த்தை பைபிள்ல இல்லவே இல்லை, பரிசுத்த வேதாகமத்துல இல்லவே இல்லை, சரிங்களா? அதுக்காக அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு நாள்ல அந்தி கிறிஸ்து வாரிட்டு போயிடுவான், அந்தி கிறிஸ்து வாரிட்டு போயிடுவான். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆயக்காரரும் வேசிகளும் முன்னே தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசித்து விடுவார்கள். நீங்க பின்னால வருவீங்க, கதவு அடைக்கப்படும், கதவு அடைக்கப்படும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, எச்சரிக்கையா இருந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you, Jesus.